கோயம்புத்தூர் மாதிரியான பெரு நகரங்கள் எல்லாம் மல்டி ஸ்பெஷாலிட்டி சிட்டி ஆயிருச்சு. எல்லா வசதிகளோடையும் பெரிய நாகரிகத்தில் முற்போக்குல வளர்ந்த நாடுகளாக ஊர்களாக இந்த ஊர்கள்லாம் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஊர்களாக மாறிடுச்சு. இது எவ்வளவு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஊரா வேணா ஆகட்டும், எவ்வளவு வேணா டிகிரி ஹோல்டர்ஸ் வரட்டும், எவ்வளவு வேணா அறிவாளிகள் வரட்டும், எவ்வளவு வேணா நாகரிகத்தில் முற்போக்கானவர்கள் வரட்டும், எவ்வளவு வேணா பணக்காரர்களாக இருக்கட்டும், எவ்வளவு வேணா நான் யாரு தெரியுமான்னு தலையில கிரீடங்களை வச்சிருக்கட்டும், இனி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எவ்வளவு வேணுமானாலும் வளரட்டும், நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ரசூல்லா காமிச்சு கொடுத்த மாதிரி, சஹாபாக்கள் காமிச்சு கொடுத்த மாதிரி தியாக வாழ்க்கை வாழ்ந்தால் ஒழிய சொர்க்கத்தின் உயர்ந்த தளங்கள் நமக்கு இல்லை. இவ்வளவுதான் ரூல்ஸ். இதை விளங்கி கொள்ளும் போது அதை இந்த பூமியில உயிரோடு இருக்க வரைக்கும் பேசுவோம். இதை எடுத்து பேசுகிற போது ஒவ்வொரு ஊருக்கும் போய் எடுத்து சொல்லும் போது அவ்வளவு சூழ்ச்சிகள். கோயம்புத்தூர்ல யாரு இஸ்லாமிய பெண்கள் பிரைடல் மேக்கப் பண்றா? கோயம்புத்தூர்ல யாரு இஸ்லாமிய பெண்கள் இந்த டிசைனர் ஃபர்தாவை கூவி கூவி விற்கிறா பிளாக்ஸ்ன்ற பேர்ல? கோயம்புத்தூர்ல யாரு ஃபேஷன் டெக்னாலஜிங்கிற பேர்ல இந்த வேலைகளை அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய வேலையை அதிக அதிகமாக செய்யறாங்க? கோயம்புத்தூர்ல யாரு இந்த பிசினஸ்கள்ல இதே டிசைனர் மெட்டீரியல்ஸை ஃபர்தாவாகவும் ஹிஜாபாவும் விற்கிறதுல யாரு முனைப்பா இருக்கிறாங்க? இந்த பெண்கள் பேண்ட் சட்டையோடு போய் அவார்டு வாங்குறாங்க. இஸ்லாமிய பெண்களா இருக்காங்களே, இந்த பாத்திரம் மட்டம்லாம் விற்கிறாங்களே, நம்ம போய் என்னன்னு பார்ப்போம், நம்ம அது சம்பந்தமான ரிசர்ச் பண்றோமே, சோப் ஸ்டோன் இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனா பேண்ட் சட்டையோடு தலைவிரி கோலமாக வித்துக் கொண்டிருக்கிறார்கள். காசு அத்தனை அலங்காரத்தை வெளிக்காட்டுறதும் அல்லாஹ் சொன்ன கட்டளைகள் மீறுறதுலையுமான பின்னாடி இருக்க எல்லா விஷயமும் பணம்ங்கிறத தவிர எதுவுமே கிடையாது. கடைசியா அது எங்க போய் நிற்கும்னா பணத்துல தான் போய் நிற்கும். பணக்காரர்களுடைய விஷயம், அதனால நான் அதை கடன் வாங்கியாவது செய்யறேன்னு ஏழை பிள்ளைகள் தாங்கிட்டதும் இல்லாம சமூகத்தையும் கெடுக்கிற வேலைகள். ஏழை பிள்ளைகள் கூட லிப்ஸ்டிக் போட்டுட்டு தான் வர்றாங்க. மலேசியா உள்ளிட்ட நாடுகள்ல பாட்டிமார்கள் கூட லிப்ஸ்டிக் போட்டுட்டு தான் வர்றாங்க, எண்பது வயசா இருந்தாலும். அது அவங்களுடைய கலாச்சாரமாகவே மாத்துறாங்க. அது எப்படி இஸ்லாமிய கலாச்சாரமாக முடியும்? எனவே அலங்காரத்தை தடுத்துக் கொள்வது என்பது நம்முடைய கடமை. இதே கோயம்புத்தூர்ல நடுத்தெருவில் உட்காந்து போராட்டத்தை முன்னெடுத்தேன். அதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க, ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்க. இதெல்லாம் சம்பிரதாயமா ஆயிருச்சு அரெஸ்ட் பண்றது. ஒரு பதினோராம் வகுப்பு பிள்ளை தூக்கு மாட்டி செத்து போனாள். பாத்திரம் கழுவி வேலை செய்யக்கூடிய அம்மா, வடை போட்டு விற்கக்கூடிய தள்ளுவண்டியில வேலை செய்யக்கூடிய ஒரு அப்பா, மகள் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அந்த ஸ்கூல் அந்த பிள்ளைக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து இவ எப்படி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துருவான்னு சொல்லி அவளுக்கு ஸ்பெஷல் சீட் கொடுத்து அந்த பிள்ளையை படிக்க வைக்குது. அந்த ஸ்கூல்ல ஒரு வாத்தியார், அவன் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான், பிரெஞ்சு தாடி வச்சிருக்கான், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான், ரொம்ப அழகா இருக்கான், வெள்ளை தோல் இருக்கு, ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கு, டிசைன் டிசைனா கலர் கலரா சட்டை மாட்டிக்கிட்டு வர்றான். அவனை பார்த்தாலே ரொம்ப பரவசமாகுது. இங்க கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏழு எட்டு பிள்ளைகள் அந்த வாத்தியாரை ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான் ஆல்ரெடி அப்படின்னு பேசிக்கொள்றாங்க. அந்த வாத்தியார் மேல கிரஷ். அவருக்கு கல்யாணம் ஆகி அவங்களோட மனைவியும் அதே பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குறாங்க, அவங்களோட பிள்ளையும் அதே பள்ளிக்கூடத்துல படிக்குது. அப்ப அந்த அவருக்கு என்ன வயசு இருக்கும்? ஆனா இந்த பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய நம்ம பிள்ளைகள் ஏழு எட்டு பேருக்கு அந்த வாத்தியார் மேல கிரஷ், லவ் பண்ற ஆளுங்க. ஏழு எட்டு பேரும் வாத்தியாரை லவ் பண்ற ஆளுங்க. ஆன்லைன் கிளாஸ் நடக்குது, வாத்தியாரை பத்தி தான் பேச்சு. இது மதரசாக்கள்ல நடக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃப்ஸும் இருக்கு, பல கவுன்சிலிங்கை நாங்கள் அட்டன் பண்றோம். வாத்தியார் மேல கிரஷ், என்ன செய்யறது? அவன் ரொம்ப அழகா யூஸ் பண்ணா, அந்த பிள்ளைகளை லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி ஆறு மாதம் அந்த பிள்ளைகளை யூஸ் பண்ணி கடைசியில இந்த வாத்தியார் எல்லா பிள்ளைகளையுமே அப்படிதான் நடத்துறான்னு தெரிஞ்ச பிறகு இவ சண்டை போடுறா. சண்டை போட்டு பிரச்சனை வெளியே வெடிக்கும் போது கடைசியில சூசைட் பண்ணி ஒன்றும் செய்ய முடியாம தற்கொலை பண்ணி ஒருத்தனை கூட விட்டுறாதீங்கன்னு எழுதி வச்சுட்டு செத்து போறா. இப்ப இதை எதிர்த்து நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். எவனாவது ஒரு வாத்தியாருக்கு இது வரைக்கும் தூக்கு தண்டனைன்னு கொடுத்துருக்காங்களா? இப்படி சிக்கிற எவனாவது ஒரு வாத்தியாருக்கு இல்ல? இப்ப பெண் போலீசார்கள் என் கையை இந்த பக்கம் ஒரு பத்து பேர் இழுக்கிறாங்க, இந்த பக்கம் பத்து பேர் இழுக்கிறாங்க, நான் எந்திரிக்க முடியாது. நான் பிரஸ் மீட்ல இந்த விஷயங்களை பதிவு பண்ணிட்டு தான் வருவேன், மக்களுக்கு இந்த செய்திகளை எப்படியாவது கடத்திட்டு தான் வருவேன், நான் அது வரைக்கும் வரமாட்டேன் அப்படின்னு சாலை நடுவில் உட்கார்ந்து போராட்டத்தை பண்றோம். நம்மளோட செய்திகள் எவ்வளவோ இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்றோம். ஆனால் இதுக்கு எதிராக இன்னைக்கு வரைக்கும் ஒரு சட்டம் வரல. நம்ம பிள்ளைகள் நல்லா படிச்சு வக்கீலுக்கு படிச்சு ஒரு ஜட்ஜ் ஆகி கான்ஸ்டிடியூஷன் கமிட்டிக்குள்ள வந்து பச்சை கலர் மையில கையெழுத்து போட்டு இனிமேல் பள்ளிகள்ல வாத்தியார் எவனாவது அபியூஸ் பண்ணா உடனடியாக முப்பது நாளில் விசாரிக்கப்பட்டு மரண தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பை எழுதக்கூடிய பிள்ளைகளாக ஹிஜாபோடு நம் பிள்ளைகள் நீதிபதிகளா வரணும். உங்க பெண் பிள்ளைகளை இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அறிவின் தளத்தை நோக்கி சமூக அக்கறையோடு கூடிய பிள்ளைகளாக கொண்டு வாங்க. இந்த சீரு, தட்டு, சீனி, பாலு, விளக்கமாறு, குப்பை தொட்டின்னு இதுகளுக்கு பின்னாடி போனா நாளைக்கு மறுமையிலையும் நஷ்டம், நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் நஷ்டம். நிம்மதியா இருக்க மாட்டாங்க. என்னங்க தூங்கும் போது மேக்கப் போட்டு திரியிற ஒருத்தி வந்து எப்படிங்க நிம்மதியா இருப்பா? அவ எப்படி குழந்தைகளை பெற்று ஆளாக்கி வளர்க்க முடியும்? எப்படி அவளே அவளுக்கு எப்படி நிம்மதியை செஞ்சுக்க முடியும்? முடியாது. நம்பர் ஒன், ஃபர்தாக்கள்ல இருக்கக்கூடிய அலங்காரங்கள். நம்பர் டூ, ஹிஜாப்ல இருக்கக்கூடிய அலங்காரங்கள், ஸ்டோன் ஒர்க், இதெல்லாம் பிளைனா மாத்துவோம். நம்பர் த்ரீ, மகர்படி மட்டுமே திருமணங்களை நடத்துவோம். கல்யாணத்துக்குன்னு நகை போடுறது, கல்யாணத்துக்குன்னு சீருக்கு போடுறது, இந்த வேலைகளை செய்யாதீர்கள். உங்க பிள்ளைகளுக்கு ஒரு தோடு, ஒரு செயின், ரெண்டு வளையல், ரெண்டு மோதிரம் போடுறதுக்கு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் போதும் அதிகபட்சம். அதுக்கு மேல உங்களுக்கு இறைவன் நிறைய செல்வத்தை தந்திருக்கான்னா கோல்டு காயினா வாங்கி சேர்த்து வைங்க. அந்த கோல்டு காயினை ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு பிள்ளையோட நிலைமையை பார்த்துட்டு அவளுக்கு கொடுங்க. உங்களை யாரும் கொடுக்க வேணாம், எல்லாத்தையும் அல்லாஹ்வோட பாதைக்கே தான தர்மம் செய்யுங்கலாம் நாங்க யாரும் சொல்லல. அப்படி செய்யறவங்களுக்கு தானா அது விளங்கும். இறைவன் தந்ததை இறைவனின் பாதைக்கே தந்தால் இறைவன் எல்லாத்தையும் ஜீரோ காக்க மாட்டான், இன்ட்டு செவன் ஹண்ட்ரட்னு திருப்ப தருவான்னு நம்பிக்கை கூடியவங்க தான் முஃமின்கள்.
நீங்க உங்க மகளுக்கு உங்க மகனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது கோல்டு காயினா வச்சு கொடுங்க. எந்த பொம்பளை பிள்ளையும் நகை மாட்டி ஸ்டாண்டுகள் கிடையாது. எதுக்கு ஐம்பது பவுனு நிக்க வச்சு ஐம்பது பவுன் ஒரு பிள்ளைக்கு போட முடியுமா? எங்கேயாவது போயிட்டு வர முடியுமா? நிக்க வச்சு நூறு பவுனை போட முடியுமா? எங்கேயாவது அதை போட்டுக்கிட்டு மொத்தத்தையும் போக முடியுமா? கௌரவ விளக்கெண்ணெய்கள், கௌரவம். பொம்பளை பிள்ளைக்கு தயவு செய்து பத்து பவுனுக்கு மேல யாரும் நகை சேர்க்காதீங்க. பத்து பவுனுக்கு மேல நகை சேர்க்காதீங்க. கோல்டு காயினா சேர்த்து வச்சு கொடுங்க உங்க பிள்ளைகளுக்கு, அது பயன்படும். அவன் என்ன நகை மாட்டி பொம்மையா? ஆம்பளை பிள்ளைகளுக்கு அதுக்கும் இஸ்லாத்துல வழி கிடையாது. ஒரே ஒரு மோதிரம் போடலாம், அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு ஒரே ஒரு செயின் போடலாம். பெரும்பாலும் பெரும்பாலும் ஆண்களை நான் அப்படி பாக்குறது இல்லை, இந்த செயின் மோதிரம்லாம் போடுறது இல்லை. அதை தாண்டி தங்க மோதிரம் போட்டுட்டு தெரியக்கூடிய பல இடங்கள் இருக்கு, அது நமக்கு தேவையில்லை, அது விதிவிலக்கா இருக்கு. பெண்கள் நகை மாட்டும் பொம்மைகள் கிடையாது. ஆத்திர அவசரத்துக்கு சேர்த்து வைக்கிறது நல்லது தானேனா கோல்டு காயினா சேர்த்து வைங்க. கோல்டு காயினை உடம்புல ஒட்டிக்கிட்டு தெரிய முடியாது பார்த்தீங்களா? கோல்டு காயினா சேர்த்து வைங்க. அப்பனா என்ன, நம்மளாம் என்ன துறவியா போறதா? நம்ம அலங்காரமே பண்ணிக்க கூடாதா? ஒரு லைட் டச்சப் பண்ணா பண்ணிக்க கூடாதா? பூ வைக்க கூடாதா? நான் பிளசண்டா இருக்க கூடாதா? நான் பட்டு சேலை கட்டக்கூடாதா? நான் லெஹங்கா போடக்கூடாதான்னு கேட்டா வீட்டுக்குள்ள போடுங்க. மேக்கப் டேன்னு வாரத்துல ஒரு நாள் வைங்க, நல்லா மேக்கப் பண்ணுங்க, நல்லா நிறைய பூ வைங்க, அத்தர்களை எல்லாம் தடவுங்க, சந்தோஷமா பிளசண்டா நல்ல முகத்துல என்னென்ன வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் பூசுங்க. கணவர் முன்னாடி போய் நின்று எங்க நான் எப்படிங்க இருக்கேன்னு கேளுங்க. ஏன்னா அவர் ஏதாவது கமெண்ட் அடிப்பாரு, கேளுங்க, எப்படி இன்னைக்கு எப்படி இருக்கு, இந்த வாரம் என்னோட மேக்கப் எப்படி இருக்கு அப்படின்னு வாரம் வாரம் ஒரு மேக்கப் டேன்னு ஒன்று வச்சு போய் கேளுங்க. பிள்ளைகளுக்கு வாரம் ஒரு நாள் மேக்கப் பண்ண சொல்லி கொடுங்க. அழகா எல்லாரும் கண்ணு குளிர்ச்சியா உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டு உங்க உங்க கேமராவோட அது இருக்கட்டும் அப்படிங்கிறதோட வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போங்க. அப்படி இருக்கணும்னா நான் வீட்டில் எப்படி இருக்கும்? பட்டுச்சேலை கட்டியிருக்கீங்களா? நகை மாட்டிருக்கீங்களா? மேக்கப் போட்டிருக்கீங்களா? அப்புறம் சுருமாவாவது வீட்டில் இருக்கும்போது போடுறீங்களா? அப்புறம் தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வீட்டில் என்னைக்காவது என்ன வீட்டில் என்ன ட்ரெஸ்ஸு? என்னம்மா சத்தமா சொல்லுங்களேன். நைட்டி. அவன் அறிவாளி பேர்லயே வச்சிருக்கானே நைட்டுன்னு. அந்த ட்ரெஸ்ஸை தயாரிச்சவன் பேர்லயே வச்சிருக்கான். இந்த பெண்களுக்கு விளங்காம போயிருச்சுன்னா பேர் ஆபத்தா போயிரும்னு அது பேர்லயே வச்சிருக்கான் நைட் நைட்டி அப்படின்னு. நம்ம அதை பகல்ட்டியா மாத்திட்டோம். சரி, ஒரு ஹேர் ஸ்டைல் ஒன்று வச்சிருக்கோம் வீட்டுல எல்லாருக்கும், இந்தியாவுடைய தேசிய ஹேர் ஸ்டைல் என்னது? என்னது? கொண்டை. அதுக்கு நானும் ஊர் ஊரா போயிட்டேமா, எல்லா ஊர்களுக்கும் போயிட்டேன், எல்லா சமூகத்தையும் பார்த்துட்டேன், முஸ்லீம்களையும் பார்த்துட்டேன், இந்துக்களையும் பார்த்துட்டேன், கிறிஸ்டியன்களையும் பார்த்துட்டேன், இன்னும் சாமியே இல்லைன்னு சொன்னவங்களையும் பார்த்துட்டேன். எல்லாருக்கும் இந்த நைட்டியும் கொண்டையும் தான். அதுல மட்டும் ஒற்றுமையா இருக்கும். கணவர் அந்த வாசல் வழியே வந்தா சூழ்நிலை சரியில்லைன்னு இந்த வாசல் வழியே போயிடுறாரு. வீட்டுல பிளசண்டா இருங்க, கணவருக்கு கண்ணு குளிர்ச்சியா இருங்க, வீட்டுல மகரமானவங்களுக்கு முன்னாடி நல்லபடியா இருங்கன்னு சொன்னா வீட்டுல அந்த இத்து போன நைட்டிகள் தான். அது பணக்காரங்களா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், அதுல ஒற்றுமையா இருக்கும். ஆனா வெளியே போகும்போது மட்டும் அவ்வளவு பஞ்சாயத்து நடக்குது. இதுக்கு மேட்சிங் எதை போடணும், அதை போடணும், இதை போடணும், இதுக்கு இப்படி இருக்கணும், அதுல ஜிகு ஜிகுன்னு இருக்கணும், அதுல ஒர்க் இருக்கணும். அப்படியே ரிவர்ஸா மாறிடுச்சு பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் தஜ்ஜாலுடைய ஆட்சி.
எல்லாமே ரிவர்ஸ் ஆயிரும். எல்லாம் தெரியும், ஆனாலும் ரிவர்ஸா நடக்கும். இப்படி ரிவர்ஸா நடக்கும்போது என்ன நடக்கும் உலகத்துல? விபச்சாரம் அதிகமாக நடக்கும். வெளியே சொல்ல முடியாத மோசமான உறவுகள் எண்ணிக்கை அதிகமாகும். அதுக்கான எல்லா ஹதீதுகளும் இருக்கிறது. ரசூல்லா நமக்கு எச்சரிக்கை செஞ்சுட்டு தான் போயிருக்காங்க. அவ்வளவும் இருந்தாலும் ஒரு சிறு கூட்டம் உண்டு, நன்மை விதைக்கும் தீமை தடுக்கும் அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு. நம்ம எல்லாரும் அந்த சிறு கூட்டத்துல சேர்ந்தவங்களா இருக்கணும்னு துவா செய்வோம். அல்லாவே டிக்ளேர் பண்றான், மனிதர்களை நான் பலவீனமா தான் படைச்சிருக்கேன். ஆனா அந்த பலவீனத்துல இருந்து வெளியே வர்றதுக்குரிய டெக்னிக்ஸையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இதையெல்லாம் ஸ்கூல் ஸ்கூலா போய் பேசணும், காலேஜ் காலேஜா போய் பேசணும். ஆனால் மதரசாக்கள்லையும் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் இஸ்லாமிய பள்ளிகள் இஸ்லாமிய கல்லூரிகள்லையும் நம்மளால போய் இந்த வேலையை பெருசா செய்ய முடியறது இல்லை. ஏன்னா அவங்களே ஆனுவல் டேங்கிற பேர்ல எல்லா மேக்கப்புகளையும் போட்டு தான் பிள்ளைகளை ஆட விடுறாங்க, முஸ்லீம் ஸ்கூல்ஸ் மேக்சிமம். அப்படி இருக்கும்போது நம்ம எங்க போய் பேசுறது, என்ன செய்யறது? சரி, நம்ம ஒரு பரப்புரையை தொடங்குவோம். இறைவன் ஒரு களத்தை வைத்திருப்பான். இன்னைக்கு பதினாறாவது நாளா ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு மாத பரப்புரையை முதல் கட்டமா நிறைவு செய்யணும்னு நியத்து வச்சிருக்கோம். துவா செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். நான் அப்படிதான் இருந்தேன், நான் மாறி இருக்கேன், இன்னைக்கு நான் நிம்மதியா இருக்கேன். அல்லாஹ்வோட வெளிச்சம் எனக்கு கிடைக்குதுன்னு நான் நம்புறேன், கிடைச்சிருக்கு, அதுக்கான விட்னஸ் நிறைய இருக்கு. நீங்களும் அப்படி இருந்தா உங்களுக்கும் அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஷேரிங் போர்ஷன் தான் அந்த போர்ஷனை தவிர நான் பாடம் எடுக்கிறதுக்காகவோ இல்ல பயமுறுத்துறதுக்காகவோ வரல. இது என்னோட அனுபவம், அந்த அனுபவத்தை நான் சொல்றேன். அதனால இது எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே, அல்லாஹ்வோட கட்டளையை மீறிட்டு நம்ம என்ன பெருசா இந்த உலகத்துல சம்பாதிச்சிட முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் மிக வலிமையாக உணரப்பட வேண்டியவை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இங்க ரெண்டு செஷனா நடக்க இருந்த கூட்டம் ஒரே செஷனா நடந்து முடிஞ்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தனித்தனியா இருந்த ப்ரோக்ராம் ஒன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம எவ்வளவோ கல்வி கற்கிறோம், மொபைல் வழியாகவும் கற்கிறோம், ஆன்லைன்லயும் கற்கிறோம், மதரசாக்கு போய் படிக்கிறோம். ஆனால் அதை விளங்கி பிராக்டிஸ் செய்யற இடத்துக்கு வந்திருக்கோமா? அப்படி வந்திருந்தா அந்த சமூகம் மகரை உடைச்சிருக்குமா? மகர்படி திருமணம் செஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்களேன். எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட நான் வாங்கல. அப்படியா? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage. சுபஹானல்லாஹ், நல்ல வேலை, கொஞ்சம் ஆறுதல் ஆயிட்டு. அம்மா வீட்டுல இருந்து எதுவுமே தரல, எதுவுமே கொண்டு போல. அம்மா கல்வி மட்டும்.
கல்வி மட்டும்.
மாஷா அல்லாஹ். எவ்வளவு மகர் போட்டாங்க?
ஒண்ணுமே இல்லை. என் ஹஸ்பண்ட், என் மகன் கேட்டேன், என் ஹஸ்பண்ட் போட்டாங்க எல்லாம்.
மகர் நீங்க ஒண்ணும் கேட்கலையா? அதான் கேட்கிறேன், என்ன கேட்டீங்க?
அவன் ஒண்ணுமே கேட்கல. அவங்க என்ன போட்டாங்க அதான்
நீங்க மகரே கேட்கல, அவங்க என்ன தர்றாங்களோ வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. Right, okay. உங்க வீட்டுல இருந்து எதுவுமே கொண்டு போல, சீரு, சீர்தட்டு, நகை, சொத்து, வீடு எதுவுமே இல்லை, கல்வி மட்டும்.
கல்வி மட்டும்.
மாஷா அல்லாஹ். ஏதோ ஒரு ஆறுதலுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அப்புறம் வேற உங்க வீட்லயும் மகர் என்ன கேட்டீங்க?
ஒரு ரிங் போட்டாங்க. நீங்க எதுவும் கேட்கல, வீட்டுல இருந்து எதுவுமே எடுத்துட்டு போல. கொடுத்தாங்களா இல்லை நீங்க எடுத்துட்டு போலையா? கொடுக்கல. ஏழை பிள்ளைகள், சுபஹானல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். ரசூல்லா சொல்லியிருக்காங்க ஏழைகளோடு சொர்க்கத்துக்குள்ள போவேன் அப்படின்னு. சுபஹானல்லாஹ். எங்ககிட்ட இல்லை, நாங்க கொடுக்கல. அதை அக்செப்ட் பண்ணி ஒரு மாப்பிள்ளை மோதிரம் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா அவர் தான் ஆம்பளை. நான் அப்படிதான் சொல்லுவேன். சுபஹானல்லாஹ். அப்புறம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு உங்க வீட்டுல எதுவும் கொடுக்கல, இருந்துச்சு ஆனா கொடுக்கல, இல்ல இல்ல அதனால கொடுக்கல, சந்தோஷம். அதை மாப்பிள்ளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. சுபஹானல்லாஹ். அப்புறம் நாலு, ரைட். இவ்வளோ கூட்டத்துல நாலு கல்யாணம் மகர்படி நடந்திருக்கு. அதுல மூணு பேர் ஏழை பிள்ளைகள். சரியா? இல்ல ஒன்றும் செய்யறதுக்கு இல்ல, மாப்பிள்ளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஃபேமிலிஸ் இருக்கிறவங்களோட நிலைமை என்ன, இவங்களுக்கு இருந்திருந்தா நிலைமை என்னங்கிற கொஸ்டின் அடுத்து. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அப்போ நம்ம எவ்வளவோ காலங்காலமா படிக்கிறோமே, மகரை எங்க பாதுகாத்தோம்? பிறகு எப்படி ரசூல்லாவை உயிரினும் மேலாக நேசிச்சோம்? உயிரிலும் மேலாக நேசிக்கணும்னா அதை ஃபாலோ பண்ணுவோம். இனிமேல் யாரெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்காம வச்சிருக்கீங்களோ மகர்படி கட்டி கொடுங்க, எதுவும் கொடுக்காதீங்க. ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. கல்யாணத்தின் பொருட்டு எதுவுமே கொடுக்காதீங்க. குறிப்பா சீர்தட்டெல்லாம் பரப்பாதீங்க. அதை ரேப் பண்றதுக்கு ஒரு இப்லீஸ் வருவா. சீர்தட்டு தீம் வச்சு நாங்க ரேப் பண்றோம், டிசைன் டிசைனா கலர் கலரா ரேப் பண்றோம்னு ஒருத்தி வருவா. அவளும் ஒரு முஸ்லீம் பிள்ளை தான் வருவா. சீர் ரேப்பிங், சாரி டிராப்பிங், சேலையில இருக்க மடிப்பே உனக்கு கட்ட தெரியலனா நீ ஏன் சேலை வாங்குற? ஒரு கவுனை வாங்கி மாட்டிட்டு போக வேண்டியதானே. எனவே இந்த அலங்காரங்களை வெளிக்காட்டுதல்ங்கிறது அல்லாஹ் நம்மளை எல்லாரையும் பாதுகாக்கட்டும். உங்க கையில ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸ் அலங்காரம் அப்படிங்கிறது என்னங்கிறத தெளிவா விளக்கியிருக்கோம். நீங்களும் உங்க பிள்ளைகளும் வீட்டுல அதை படிச்சு அல்லாஹ்வின் சாட்சியாக கொண்டு கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டு உங்க பீரோல வச்சுக்கோங்க. யாராவது சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் அப்படின்னாங்கன்னா ஒரு முந்நூறு நோட்டீஸை ஜெராக்ஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்க ஒன்றும் பேச வேண்டாம். இப்படியெல்லாம் மைக்கு முன்னாடி இன்னும் ஒன்றரை மணி நேரம் பிரச்சாரம் எல்லாம் பண்ண வேண்டாம், ஒருத்தையும் கேட்க மாட்டா. முந்நூறு ஜெராக்ஸை போட்டு கொடுத்து விடுங்க. ஏன் கடமை முடிஞ்சது. அல்லாஹ் கேட்டா நான் என் சீர்திருத்த பணிகள்ல நான் பேணுதலா இருந்துகிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். கேட்கறது கேட்காத அவங்களாச்சும் ஆண்டவனாச்சு. யாராவது ஃபங்க்ஷன் வளகாப்பு அப்படின்ட்டு வந்தா இம்மிடியட்டா ஜெராக்ஸ் போடுங்க. Mom to be, bride to be, Allah hell to பின்னு ஒன்று வைப்பான், நரகத்தை வச்சிருக்கிறான். ஏன்னா ஹெல் அப்படின்னு ஒண்ணு. அப்போ இந்த mom to be, bride to be இதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள்னு விளங்க மாட்டேங்குது. அது எப்படி இஸ்லாத்துக்குள்ள வந்துச்சுன்னு தெரியல. இந்த கேக் வெட்டுற கல்ச்சர்லாம் இஸ்லாத்துக்குள்ள எப்படி வந்துச்சு, ஹாப்பி பர்த்டே கல்ச்சர் எப்படி இஸ்லாத்துக்குள்ள வந்துச்சுன்னு விளங்கல. ஓகே, அப்படியே உங்களுக்கு பிறந்த நாள் திருமண நாள்னு ஆசை இருந்தா ஏழைகளுக்கு சோறு போடுங்க. நான் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், நீங்க எதையாவது செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, செலிப்ரேட் பண்ணுங்க. ஏழைகளுக்கு சோறு போட்டு செலிப்ரேட் பண்ணுங்க, வேற எதையும் செய்யாதீர்கள் அப்படிங்கிற விஷயத்த நான் வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். தயவு செய்து இந்த லிப்ஸ்டிக் நெயில் பாலிஷ் எல்லாம் பிள்ளைகள் வச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயோட அதை வச்சுக்கோங்க.
அதை வெளியே போட்டு வந்துடாதீங்க. மனசு ரொம்ப கஷ்டமாகவும் எதுக்கு எதிராக வேலை செய்யறோமோ அந்த பிள்ளைகளையே சந்திக்க வேண்டியதா இருக்கே அப்படின்ற ஒரு பெரிய மன கஷ்டம் வருது. எங்களோட விஷயத்தை நாங்கள் அல்லாவுக்காக நாங்கள் உங்களிடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். பெற்றோர்கள் தயவு செய்து இதுல கொஞ்சம் சீரியஸா எடுங்க கையில. ஆண்களுக்கு இது தெரியுமான்னு தெரியல இதெல்லாம், ஆனா அம்மாமார்கள் இதை கொஞ்சம் சீரியஸா கையில எடுத்து இந்த பேணுதலான சமூகத்தை கொண்டு வந்து உலகத்துல கொடுக்கறதுக்கு நீங்க தான் அதுக்காக மெனக்கெட முடியும், நீங்க தான் அதுக்கான சோர்ஸா இருக்க முடியும், நீங்க தான் அதுக்கான சீர்திருத்த கருவிகளாக இருக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற திருமறை கட்டளையை மேற்கொண்ட பேணுதல் மிக்க பெண்மணிகளாய் நாம் இருந்து ஃபாத்திமா நாயகம் அவர்களோடு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் முக்மினான அத்தனை பெண்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.